ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஆயுள் சான்றிதழ் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை அஹ், வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓய்வு பெற்றவர்கள் தொடர்ந்து பென்ஷன் பெற ஒவ்வொரு ஆண்டும் வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த சான்றிதழ் சமர்ப்பிப்பை டிஜிட்டலிலும் செய்யலாம். ஆனால் பென்ஷன்தாரர்கள் அனைவருக்கும் டிஜிட்டலில் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க தெரியுமா என்பது கேள்விக்குறி. அடுத்ததாக, கிராமப்புறங்கள் மற்றும் தொலைதூர பகுதிகளில் இருக்கும் பென்ஷன்தாரர்களுக்கு வயது மற்றும் உடல்நிலை காரணங்களாக வங்கிகளுக்கோ தபால் அலுவலகங்களுக்கோ சென்று வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கு சிரமமாக இருக்கலாம். இதை எளிதாக்கும் வகையில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை பென்ஷன்தாரர்கள் தங்களது வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கான முகாம்கள் நாடு முழுவதும் இருநூறு ரெண்டாயிரம் மாவட்டங்களில் நடந்துள்ளன. இந்த முகாம் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடக்க உள்ளது. பத்தொன்பது பென்ஷன் வழங்கும் வங்கிகள், இந்த அஞ்சலக பேமெண்ட் வங்கி, பென்ஷன்தாரர் நலச்சங்கங்கள், பாதுகாப்பு கணக்குகளின் தலைமை கட்டுப்பாட்டாளர் சிஜிடிஏ, தொலைத்தொடர்புத்துறை, ரயில்வே, யுஐடிஏஐ, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் ஆகியவற்றின் உதவியுடன் இந்த முகாம்கள் நடக்க உள்ளன. இந்த முகாமிற்கு நேரில் வர முடியாதவர்கள் அவர்களது வீட்டிற்கு அல்லது சிகிச்சை பெறும் மருத்துவமனைக்கு சென்று சான்றிதழ் வழங்கப்படும். Jeevan Pramaan dot G O V dot in இணையதளத்துக்கு சென்று டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்பத்திற்கு ஆதார் எண் கட்டாயம் தேவை. மேலும் இந்த விண்ணப்பத்தில் பெயர், மொபைல் எண், பென்ஷன் எண், பென்ஷன் வங்கி கணக்கு எண், வங்கி தகவல்கள், ஓய்வூதிய ஒப்புதல் அதிகார சபையின் பெயர், ஓய்வூதியம் வழங்கும் அதிகார சபை போன்றவற்றை நிரப்ப வேண்டும். அதனால் இந்த இணையதளத்துக்குள் செல்வதற்கு முன்பு இந்த தகவல்களை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். பின் இணையதளத்துக்குள் சென்று தகவல்களை நிரப்பி டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழை பெற முடியும். இந்த ஆயுள் சான்றிதழை நீங்கள் ஜீவன் பிரமான் மொபைல் ஆப் மூலமாக கூட பெற முடியும்.